ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்னடா இன்றைக்கி டே கொஞ்சம் ஸ்லோவாக போகுதே அப்படின்னு பார்த்தேன். வந்தாச்சு வந்தாச்சு சுவாமியோட அப்டேட். என்னமோ தெரிலங்க, அந்த செலிப்ரிட்டிஸோட அப்டேட் வரும்போது லைஃப்பில் அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துட்டு தான் இருக்குது. இதில் ஏதோ ஒரு சந்தோஷம் நமக்குள்ளே வருது இல்லை. ஸோ முன்னாடியே இது மாதிரி ரிலேட்டடாக ஒரு பிக்சர் கொடுத்துருந்தாரு. இருந்தாலும் அவரோட ஃபேஸ் கொஞ்சம் நகர்த்தி நமக்கு காண்பிக்கிற மாதிரி இந்த பிக்சர். உண்மையுமே கொஞ்சம் சொல்லணுன்னா இந்த விஷயங்கள், அதாவது அவங்களுடைய சரௌண்டிங், இந்த பாலைவனம், இந்த பறவை, நம்மளுடைய சுவாமி, அவரோட காஸ்டியூம், இதை வச்சு அவங்களும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரே பொசிஷனில் கொஞ்சம் லைட்டாக ஷேக் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ சூப்பரான கிரெடிட்ஸ் உங்களுக்கே தெரியும். ஷெரின் அவர்களுடைய பியூட்டிஃபுல்லான போஸ்ட்டில் "A costume that doesn't just dress you but defines you" அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஸ்டார்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. உண்மையுமே சொல்லணுன்னா சுவாமியோட இந்த பிக்லாம் வந்து நமக்கு ஒரு வரப்பிரசாதம் இந்த பேஜ் இல்லையா? ஸோ அவர் ரிலேட்டடாக துபாயோட அப்டேட் கொடுத்து, இதுவும் ஒரு லைக் ஒரு ஃபேன் பேஜ் மாதிரி, ஆனால் இது அஃபிஷியல் ஃபேன் ஃபேன் பேஜ் மாதிரி. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை நம்ம ஷெரின் அவர்கள் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதுலேயும் தலைவர் சொல்லியிருக்காரு, வெயிட் பண்ணுங்கள், வெயிட்டாக வரும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் இன்னும் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. ஒரு நாள் நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு லேப்டாப்பில் ஷெரின் அவர்களுடைய போஸ்ட் எக்கச்சக்கமான பிக்சர்ஸ் இருக்குன்ட்டு. ஸோ இந்த பேஜ் வந்து ஒரு அஃபிஷியல் ஃபேன் பேஜாக, சாரி ஷெரின் அவர்களை நான் எப்படி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, அதாவது அந்த அளவுக்கு அவங்களோட சைட்லேருந்து அப்டேட்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். எனிவேஸ், எப்போதும் போல் ரொம்ப நன்றி. அழகழகான பிக்சர்ஸு நிறையா வச்சுருக்கீங்க, பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாகவே கொடுங்க. ஏன்னா ஒரே மொ மொத்தமாக சந்தோஷம் கிடைக்கிறதோட அப்பப்போ கிடைக்கிறது தான் சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கெலாம் பாருங்கள், எந்த பிக்சரும் இல்லை, எதுவுமே இல்லையே அப்படின்னு எனர்ஜி லெஸ்ஸாக இருந்தேன். வந்தோடனே ஐ அப்படின்னு தோணுச்சு இல்லை, அதுதான் முக்கியம் வாழ்க்கையில். சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டெடியோன்.